திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருஞான சம்பந்தர் பாடிய தோடுடைய செவியன் என்ற தேவார பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஏழாம் நூற்றாண்டுல சோழ நாட்டுல சீர்காழி என்ற தளத்துல சிவபாத இருதயரும் பகவதி அம்மையாரும் வாழ்ந்து வர்றாங்க. அவங்களுக்கு சிவபெருமானோட திருவடியை தவிர வேற எதுவும் தெரியாது. அவங்க ரொம்ப நாளா பிள்ளை பேறு இல்லாம கஷ்டப்படுறாங்க. சைவ சமயத்தை நிலைநாட்டும் வல்லமை படைத்த ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு சிவபெருமான் கிட்ட வேண்டுறாங்க. சிவபெருமானோட அருளால திருவாதிரை நன்னாள்ல ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமா வளர்ந்த அந்த குழந்தைக்கு மூன்றரை வயது இருக்கும்போது தன்னோட தந்தையோட குளத்துல நீராட போவேன் அப்படின்னு அடம் பிடிக்குது. அடம் பிடிச்சு தந்தை கூடவே அந்த குழந்தையும் போகுது. குளக்கரையில குழந்தையை விட்டுட்டு சிவபாத இருதயர் குளிக்க போயிடுறாரு. கொஞ்ச நேரத்துல தந்தைய காணோம் அப்படின்னு குழந்தை அழ ஆரம்பிக்குது. அம்மா அப்பா அப்படின்னு அழுதுகிட்டே இருக்கு. அழுத குழந்தையோட கண்ணீரை பார்த்ததும் தாங்க முடியாத உமையம்மை பொன் கிண்ணத்துல பாலை எடுத்துட்டு வந்து அந்த குழந்தைக்கு கொடுக்கும்போது அம்பிகையோட ஸ்பர்ஷ தீட்சை அந்த குழந்தைக்கு கிடைக்குது. அதுவும் அந்த பாலை சிவஞானம் குழைத்து கொடுக்கப்பட்ட பால் அப்படின்னு சேக்கிழார் சொல்லுவார். அந்த சிவஞான பாலை குடிச்ச அந்த குழந்தைக்கு சிவபெருமானே மேலான பரம்பொருள் அப்படின்னும் பிறவி பிணியை தீர்க்க வல்ல மெய்ஞானத்தையும் அந்த குழந்தை உணருது. சிறிது நேரம் கழிச்சு கரையேறிய தந்தை குழந்தை வாயில பாலோட துளி இருக்கிறத பார்த்து ரொம்ப கோபப்படுவார். ஒரு குச்சியை எடுத்து உனக்கு யார் இந்த பாலை கொடுத்தா, அது யாருன்னு காட்டு அப்படின்னு மிரட்டுவார். உடனே அந்த குழந்தை கண்ணுல ஆனந்த கண்ணீர் பெருக தலைக்கு மேல கைகளை குவிச்சு திருக்கோவிலுடைய கோபுரத்தை காட்டி தோடுடைய செவியன் அப்படின்னு தொடங்குற பதிகத்தை பாடுது. அந்த பதிகம் இந்த உலகத்துல இருக்கிற உயிர்கள் சிவத்தன்மை பெற்று செம்மையா வாழணும் அப்படிங்கிற நோக்கத்தோட பாடப்பட்ட பதிகம். இப்படி இறைவனை புகழ்ந்து பாடியதுனால அந்த குழந்தையை எல்லாரும் ஞான சம்பந்தர் அப்படின்னு அழைக்கிறாங்க. ஞான சம்பந்தர் தன்னோட பதிகங்கள்ல ஆன்மாக்களுக்கு இறைவனையும் இறைவனை அடையும் வழியையும் உணர்த்தி உயிர்கள் தங்களோட கர்ம வினைகளை தீர்த்து கொண்டு இன்பம் அடையும் வழியையும் உணர்த்தி இருப்பாரு திருஞான சம்பந்தர்.
தோடுடைய செவியன் அப்படிங்கிற இந்த தேவார பாடல்ல இறைவனோட எட்டு வகையான குணத்தை பத்தியும் ஐந்தொழில்களை பத்தியும் இறைவனோட மூன்று உருவங்களை பத்தியும் இந்த ஒரே பாடல்ல திருஞான சம்பந்தர் பாடியிருக்கிறது விந்தையிலும் விந்தை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். பிறக்கிற உயிர்கள் எல்லாம் முதல்ல தன்னோட அம்மாவை உணரும். அதுக்கப்புறம் அம்மா சுட்டி காட்டினதும் தான் அப்பாவை உணரும். அது மாதிரி முதல்ல அன்னையை உணர்த்துற மாதிரி தோடு அப்படின்னு ஆரம்பிச்சு அடுத்து செவியன் அப்படின்னு வரும். இப்போ இறைவனோட எட்டு வகையான குணத்தை பத்தி இந்த பாடல்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்ப்போம். தோடுடைய செவியன். தோடு என்பது பெண்மை உருவத்தையும் செவியன் என்பது ஆண்மை உருவத்தையும் குறிப்பிட்டு பெண் பாதி ஆண் பாதியாக மாதொரு பாகனாக இறைவன் உள்ள தன்மையை குறிக்குது. அடுத்து செவியன் என்பதன் மூலம் அடியார்களோட விருப்பத்தை நிறைவேற்றுறதுக்கு அவரோட பேரருள் தன்மை உணர்த்தப்படுது. அடுத்து காளையை வாகனமாக கொண்டதன் தன்மை இறைவன் தன்வயத்தனா இருக்கிற தன்மையை குறிக்குது. தன்வயத்தன் அப்படின்னா யாரோட கட்டுப்பாட்டிலையும் இல்லாம தன்னோட விருப்பப்படி இருக்கிறது. அடுத்து தூவென் மதி என்ற தொடர்ல தூ அப்படிங்கிற சொல் இறைவன் தூய உடம்பினனா இருக்கிறத குறிக்குது. மதி அப்படின்னா அறிவு. மதிசூடி அப்படின்னா இறைவனின் முற்றும் உணர்ந்தறியும் ஆற்றலை குறிக்குது. அடுத்து பொடிப்பூசி அப்படிங்கிறது இறைவன் வரம்பிலா இன்பமுடையவன் என்பதையும், உள்ளம் கவர் கள்வன் அப்படிங்கிறது இறைவன் இயல்பாவே பாசங்கள்ல இருந்து நீங்கியவனா இருக்கிறதையும் குறிக்குது. இப்படி பெருமானின் எட்டு வகையான குணங்களும் இந்த பாடல்ல கூறப்பட்டுள்ளது. அடுத்து சிவபெருமானோட ஐந்தொழில்கள் பத்தியும் இந்த பாடல்ல என்ன இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல படைத்தல் தொழில். தர்ம தேவதை எப்பவும் அழியாம இருக்கிற நித்தியத்தன்மை கொண்டது. தர்ம தேவதை சிவபெருமான் கிட்ட தன்னை வாகனமா ஏத்துக்கணும் அப்படின்னு கேக்குது. அந்த வேண்டுதலுக்கு இணங்க சிவபெருமானும் தர்ம தேவதையை காளையா மாத்தி தன்னோட வாகனமா ஏற்றுக்கொண்டாராம். இது படைக்கும் தொழிலை குறிக்குது.
அடுத்து காக்கும் தொழில். தூவெண் மதிசூடி என்ற தொடரின் மூலம் சந்திரன் சிவபெருமான் தன்னோட தலையில சந்திரனை சூடி சந்திரனை காத்ததுனால இது காக்கும் தொழிலை குறிக்குது.
யாம.
அடுத்து அழித்தல் தொழில். சுடலை பொடி அப்படின்னா சுடுகாட்டு சாம்பல். இந்த சுடுகாட்டு சாம்பல் சிவபெருமானோட அழித்தல் தொழிலை குறிக்குது. அடுத்து மறைத்தல் தொழில். உள்ளம் கவர் கள்வன். இதுல கள்வன் என்ன பண்ணுவான்? திருடின பொருட்களை எல்லாம் யாருக்கும் தெரியாம மறைச்சு வச்சிருவான். அது மாதிரி இறைவன் உயிர்களோட அறிவை மறைப்பார். இது மறைத்தல் தொழிலை குறிக்குது. அடுத்து அருளல். மலரான் அப்படின்னா பிரம்மா. பிரம்மனுக்கு அருள் செஞ்சதுனால அவரோட அருளல் என்ற தொழிலை குறிக்குது. இப்படி சிவபெருமானோட ஐந்தொழில்களை பத்தியும் இந்த பாடல்ல திருஞான சம்பந்தர் குறிப்பிட்டிருக்காரு. இறைவன் உருவமாகவும் அருவமாகவும் அருவுருவமாகவும் இருக்கிற நிலையையும் தன்னோட பாடல்ல சொல்லியிருக்காரு. விடையேறி மதிசூடி என்ற சொற்கள் மூலமா இறைவன் உருவமாயிருக்கிற நிலையையும், பொடி பூசி என்ற தொடர் மூலமா தனது திருமேனியில சுடுகாட்டு சாம்பலை பூசிக்கிட்டு தன்னோட திருமேனியை மறைக்கிறது இறைவன் அருவுருவமாயிருக்கிற நிலையையும், கள்வன் மறைஞ்சு நிற்பான் என்பதால் கள்வன் என்ற சொல் அருவமாக இருக்கிற நிலையையும் குறிக்குது. அதோட மட்டும் இல்லாம இந்த பாடல்ல மொத்தம் முப்பத்தாறு சொற்கள் இருக்கு. இந்த முப்பத்தி ஆறு என்ற எண்ணிக்கை சைவ சமயத்துக்கே உரித்தான முப்பத்தாறு தத்துவங்களை குறிக்குது. இந்த முப்பத்தாறு தத்துவங்களுக்கு அப்பால் சொரூப நிலையில் நிற்கிற சிவபெருமான் அவரே இறங்கி வந்து அருள் செய்து தன்னோட கருணை திறத்தை காட்டுற மாதிரி இந்த பாடல்ல முப்பத்தாறு சொற்களும் அமைஞ்சிருக்கு. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த தேவார பாடலை நம்ம இப்ப பார்ப்போம். தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனைநாள் பணிந்தேத்த அருள் செய்த பேடுடைய பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே அப்படின்னு திருஞான சம்பந்தர் அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. நாளை அடுத்த பதிவில் பார்க்கலாம். Om Namashivaya.